வணக்கம், நான் சந்திரசேகர் பேசுகிறேன். பங்குனி உத்திரம் மிகப்பெரிய ஒரு சிறப்பாக வந்து முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பாக வந்து இந்த விசேஷம் வந்து கருதப்படுதுங்க. மாதத்தில் வந்து தட்சிணாயனம் உத்தராயணம், இந்த உத்தராயணத்தோடைய தமிழ் மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசி ஒரு மாதமாக வருது. இது உத்தராயணத்தில் வந்து தை மாசி பங்குனி மூன்றாவது மாதமாக திகழுது. 12வது மாதம் 12வது நட்சத்திரம், இதுதான் பங்குனி உத்திரம். பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் 12வது மாதம், உத்திர நட்சத்திரம் 12வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு அதிகமாக இருக்குது. சிவபெருமானுடைய 8 விரதங்களில் வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து இருக்குது. இதோடைய பெரிய சிறப்பு என்ன அப்படிங்கிறது ஒரு விளக்கத்தை வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கமாக வந்து இதை பார்ப்போம். இதில் என்னென்ன சிறப்புகள்லாம் அடங்கியிருக்கு, எதனால் இது வந்து பிரசித்தி பெற்றதாக வந்து திகழுது அப்படிங்கிறத பார்ப்போம். பங்குனி உத்திரத்தப்ப காவடி வந்து சுமந்து செல்கிறாங்க. பக்தர்கள் வந்து அதிகமாக சுமந்து செல்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், கோடி கோடியாக நிறையா பேர் பார்த்திங்கன்னா காவடி வந்து சுமந்து செல்கிறாங்க. இது ஏன், என்ன காரணம்? தைப்பூசத்தோட நிகழ்ச்சி, முக்கியமான முருகனுடைய வழிபாடில் ஃபுல்லாக காவடி சுமந்து செல்கிறாங்க. அதோட பொருட்டு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு புராண கதையே இருக்குங்க. அந்த புராண கதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சிவபெருமான் பார்வதி தேவி கல்யாணம் வந்து கைலாய மலையில் வந்து நடந்துச்சு. அப்போ நடந்தப்போ ஒரு புராண கதை உங்களுக்கு தெரியுமா? அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணத்தோடைய நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த வைபோகத்தை காணத்துக்காக தேவர்கள், முனிவர்கள் கைலாய மலைக்கு வந்து எல்லாரும் சென்றாங்க. பக்தர்கள், அவருடைய சிவபெருமானுடைய பக்தர்கள், பார்வதி தேவியுடைய பக்தர்கள் எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆனாங்க. எல்லாரும் கூட்டத்தில் ஒரே இடத்துல அசம்பிள் ஆனால் என்ன ஆகும்? பூமியோடைய நிலைகள் வந்து ஒரே நிலையில் இருக்காது. அதாவது வடக்கு திசை தாழ்ந்தும் தென் திசை வந்து உயர்ந்து காணப்பட்டுச்சு. பூமியை சரி செய்யறதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகத்திய முனிவர்கிட்ட வந்து தென் திசைக்கு வந்து அனுப்பி வைக்கிறார். தென் திசைக்கு அனுப்பி வச்சோடனே பொதிய மலைக்கு வந்து அகத்திய முனிவர் வந்து செல்றார். அங்கே வந்து தான் வழிபாடு பண்ணுறதுக்காக 2 சிகரங்களை வந்து கேட்குறார். சிவகிரி மலை, சக்திகிரி, அந்த சிகரங்கள் 2 சிகரங்களையும் பேர்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய சீடன்ட்ட வந்து கட்டளையிடுறார். யார் அந்த சீடன் அப்படின்னு கேட்டால், ஒரு மிகப்பெரிய ஒரு பக்திமான், அகத்திய முனிவருடைய மிகப்பெரிய ஒரு பக்திமான் யாருன்னு கேட்டால் இடும்பாசுரன். உடனே தன்னோட குரு சொன்னோன்னே உடனே அடுத்த நிமிஷமே அடுத்த கணமே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடும்பாசுரன் தன்னுடைய மனைவியை அழைத்துட்டு இடும்பி, தன்னுடைய மனைவியுடைய பேர் வந்து இடும்பாசுரனுடைய மனைவி பேர் வந்து இடிம்பி, இடிம்பியையும் கூட அழைத்துட்டு கந்தமலைக்கு வந்து கந்தமலையில் உள்ள சிவகிரி, சக்திகிரி என்ன இரு குன்றைகளை பேர்த்தெடுத்து ஒரு பெரிய பிரமதண்டத்தில் இருபுறமும் காவடியாக கட்டுறார். யார்? இடும்பாசுரன். அதை வந்து தனது தோளில் வந்து பொதிய மலைக்கு வந்து தூக்கிட்டு போகிறார். தூக்கிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் பறந்து போயிட்டு இருக்கப்ப ஒரு முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், அந்த 2 மலைகளும் அங்கேயே இறங்குமாறு அப்படியே ஒரு கட்டளையிடுறார். உடனே முருகப்பெருமான் சொன்னோன்னே அந்த மலைகள் ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக இறங்கிருச்சு. கீழே இறங்கின மலையை இந்த இடும்பாசுரன் இடும்பி ரெண்டு பேரும் அசைச்சு பார்க்குறாங்க, துளி கூட அசைய மாட்டேங்குது. இடும்பாசுரன் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுறார், இந்த மலையை அசைக்கணும், தன்னோட குருக்காக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு. துளி கூட, ஒரு துளி கூட அசைய முடியல. அப்போ அந்த மலையோடைய உச்சியில் அந்த சிகரங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சக்திகிரி மலையில் வந்து ஒரு சிறுவன் வந்து காட்சியளிக்கிறார். அது யார் அப்படின்னு கேட்டால் அது முருகப்பெருமான். சிறுவன் அந்த வேடத்தில் வந்து இருக்கிறார். அப்போ வந்து இவர் பார்க்குறார், ஒருவேளை இந்த பையனால் வந்து ஒரு மந்திர சக்தி வந்து மந்திர சக்தினால் இந்த மலை அசையாமல் இருக்கா, இந்த பையன் ஏதோ ஒரு சூழ்ச்சி வந்து இந்த சிறுவன் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறான் அப்படிங்கிறத இந்த இடும்பாசுரன் நினைக்கிறார். அந்த மலை மேலே இருக்கிறது வந்து சிறுவன் அப்படிங்கிறதான் நினச்சிக்கிட்டு இருக்கார் இடும்பாசுரன். அது வந்து முருகப்பெருமான் அப்படிங்கிறது இடும்பாசுரனுக்கு தெரியாது. தெரியாத இடும்பாசுரன் சிறுவனை வந்து சிறுவன் நினச்சிட்டு திட்டுறார், வந்து அந்த மலையை விட்டு இறங்கு, நீ ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணுற அப்படிங்கிறார். அப்புறம் கோபத்தில் வந்து தாக்கத்துக்காக முயற்சி பண்ணுறார். தாக்க முயற்சி பண்ணும்போது முருகப்பெருமான் பதில் தாக்குதல் வந்து அப்போ தான் தாக்குதல் நடத்தின அடுத்த கணமே மூர்ச்சை நிலையில் இடும்பாசுரன் ஆயிடுறார். இடும்பி வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு கடவுளை வந்து வேண்டுறாங்க. இடும்பி வந்து தன்னோட கணவன் வந்து பழைய நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறத இடும்பி வந்து வேண்டுறாங்க முருகப்பெருமான்கிட்ட. இதை தவ வழி மேலே, தன்னோட தவத்தோடைய வழி மேலே வந்து அகத்திய முனிவர் இதை வந்து தெரிஞ்சுக்கிறார், இந்த நடந்த நிகழ்வுகளை பூரா. உடனே அகத்திய முனிவர் அந்த மலைக்கு வந்து முருகப்பெருமானை துதித்து பாடுறார். முருகப்பெருமானை என்னென்ன வழிபாடு செய்யணுமோ அனைத்து வழிபாடுகளும் செய்கிறார். அவர் வந்து கேட்குறார், இந்த விஷயங்கள் சீர் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு. உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடும்பாசுரன் வந்து உயிர் பெற்று முருகப்பெருமானுடைய திருவிளையாடலை உணர்ந்துக்கிறார் இடும்பாசுரன். அக்கணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இடும்பாசுரன் வந்து உயிர் பெற்று முருகப்பெருமானுடைய திருவிளையாடலை உணர்ந்து முருகப்பெருமானை வந்து ஒரு பக்தியோடு துதிக்கிறாங்க. குரு பக்தியை வந்து மெச்சினதுனால முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், இடும்பாசுரனை வந்து பழனி வந்து தலத்தோடைய வந்து காவல் தெய்வமாக இருக்கும்படி ஒரு பேரருள் வழங்குறார். இதே மாதிரி இடும்பாசுரன் பெற்ற பேரருள் பெற்ற மாதிரி மக்களும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் குடும்ப சேமைகள் அனைத்து நன்மைகளும் அவருடைய பேரருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் காவடி தூக்கி செல்கிறாங்க. 2019 பங்குனி உத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறத பார்ப்போம். 21ஆம் தேதி வருதுங்க. மார்ச் 21, 21/3/2019 பங்குனி உத்திரம் வந்து வருது. இது வந்து மொதல் நாளே வந்து உத்திர நட்சத்திரம் வந்து ஆரம்பிச்சிடுது. மதியானம், அதாவது மாலை மணி 3:55 மணிக்கு மேலேயே உத்திரம் ஆரம்பிச்சிடுது. வியாழக்கிழமை மதியானம் 2:29 மணி வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி தேதி எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமை காலை 10 மணிக்கு மேலே பௌர்ணமி ஆரம்பிச்சிடுது. காலையில் 7:49 வரைக்கும் இருக்குது. அப்போ பங்குனி உத்திரம் நம்ம எப்போ என்னைக்கு கடைபிடிக்கணும் அப்படின்னா, வழிபாடு எப்போ கடைபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குனி மாதத்தில் வந்து முதல் நாளே நீங்கள் வழிபாடை வந்து ஆரம்பிச்சிடலாம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமானது. முதல் நாளே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிங்கன்னா பங்குனி உத்திரத்தோட வழிபாடை வந்து, ஏன்னா மத்தியானமே மாலை மணி 3:55 மணிக்கு மேலே ஆரம்பிச்சிடுது. நீங்கள் வந்து குலதெய்வ கோயில், முன்னோர்களோட ஆசீர்வாதம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்கிக்கலாம். பெரியவங்க இருந்தாங்கன்னா நமஸ்காரம் வாங்கிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். குடும்ப சேமத்தோட, குடும்பத்தோட எல்லாரும் சேமம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் எல்லாமே செஞ்சுட்டு வரலாம் முதல் நாள் சாயந்தரமே. பங்குனி உத்திரம் வந்து வீட்டில் வந்து நம்ம பூஜை பண்ணுறது இல்லை கோவில்களில் வழிபாடு பண்ணுறது வந்து பங்குனி மாதத்தில் வந்து 7ஆம் தேதி 21/3 வியாழக்கிழமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். 10:30 to 12 ரொம்ப விசேஷமான நேரம். 7:35 to 9 விசேஷமான நேரம். ஏன்னா பங்குனி உத்திரம் மத்தியானம் 2:29 வரைக்கும் இருக்குது. இந்த பங்குனி உத்திரத்தில் உத்திர நட்சத்திரம் ஆரம்பிச்சதுலேருந்து அது முடிகிற வரைக்கும் யார் உபவாசம் இருக்கிறாளோ அவளுக்கு மிகப்பெரிய யோகம். இந்த விரதத்தை வந்து பங்குனி உத்திர விரதத்தை வந்து ஒரு கல்யாண யோகம் அப்படிங்கிறதே சொல்லுவாங்க. இதில் உபவாசம் யார் இருந்தாலும் கல்யாணம் ஆகாமல் ஒரு வீட்டில் ஒரு கன்னியா பெண்ணோ இல்லை கல்யாணம் ஆகாமல் பையங்க யாரோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக கல்யாணம் ஆகும். விரதம் இருக்கிறவாளுக்கு அவ்வளோ பெரிய விசேஷம். இந்த பங்குனி உத்திரம்னாலே முதல் சொல்கிறது கல்யாணத்துக்கு விசேஷமானது. கல்யாணம் ஆனவாளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இது இந்த உபவாசம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நிச்சயமாக சொல்லலாம். அறுபடை வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை இந்த பங்குனி உத்திரத்தை மிக சிறப்பாக வந்து அறுபடை வீட்டில் வந்து கொண்டாடுறாங்க. மற்றும் அனைத்து முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்லையும் இந்த பங்குனி உத்திரம் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. சிவபெருமானுடைய விரதத்தை வந்து அன்றைக்கி தான் மேற்கொண்டாங்க. 8 விரதத்தில் வந்து சிவபெருமானுடைய விரதத்தில் இது ஒரு பங்குனி உத்திரம் ஒன்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு ரொம்ப சிவபெருமானை வந்து அதிகமாக மக்கள் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. காரணம் வந்து பங்குனி உத்திரம் வந்து நிறையா தெய்வங்கள் வந்து திருமணம் வந்து நடந்தது வந்து இந்த பங்குனி உத்திரத்தில் தாங்க. என்னென்ன தெய்வங்களுக்கு வந்து இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு திருமணம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அதாவது கல்யாணம் நடந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான். பார்வதி பரமேஸ்வரர் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திரத்தில் தான். சீதாதேவி ஸ்ரீ ராமபிரான் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான். இந்திராணி தேவேந்திரனை மணமுடித்ததும் இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தில் தான். 27 நட்சத்திரங்கள் மற்றும் சந்திரன் ஆகிய திருமணங்கள் நடந்தேறியதும் இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு தான். ரதி மன்மதன் சிவனுடைய தவத்தை வந்து கலைச்சிட்றாங்க. உடனே மன்மதன் மேலே நெற்றிக்கண்ணை திறந்து எரிச்சிடறார். மன்மதன் வந்து எரிச்சிடறார். மன்மதன் எரிக்கப்பட்டார். உடனே ரதியோடைய வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாள் வந்து இதே பங்குனி உத்திர நட்சத்திரம் தான். தெய்வானையை மணந்த நாளும் முருகப்பெருமான் தெய்வானையை மணந்த நாளும் இதே பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் தான். அவதாரங்கள் நிகழ்ந்த நாள் நம்பியின் மகளாக ஸ்ரீவள்ளி அவதரித்ததும் இதே பங்குனி உத்திர நட்சத்திரம் தான். மகாலட்சுமி நாராயணரோட மார்பில் அமர்ந்ததும் பங்குனி உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான். சரஸ்வதி தேவி பிரம்மதேவருடைய வாக்கில் அமர்ந்ததும் இதே பங்குனி உத்திர நட்சத்திரத்தப்ப தான். பாற்கடல்லேருந்து தோன்றினப்ப மகாலட்சுமி அவதாரம் பெற்று மகாலட்சுமி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மலரோட மாலையை ஏந்தி கொண்டு தோன்றினாங்க. அந்த மலரை தன்னுடைய கணவனான திருமாலுக்கு வந்து கழுத்தில் வந்து போய் இடுறாங்க. அந்த நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பங்குனி உத்திர திருநாள் தான். அப்போ இதை வந்து அன்னை மகாலட்சுமி அவதரித்த நாள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
இதையே மகாலட்சுமி பெருமாளுடைய திருமண நாளாகவும் கொண்டாடப்படுது. இது வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி பெற்ற நாள் அப்படிங்கிற சொல்லலாம். கல்யாண விரதம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸுங்க இந்த பங்குனி உத்திரம். ஸ்ரீ ராமபிரான் சீதையை மணந்த நாள் இதே பங்குனி உத்திர நட்சத்திரத்தை அன்றைக்கு தான். லக்ஷ்மணன் ஊர்மிளை திருமணம் நடந்ததும் பங்குனி உத்திர நட்சத்திரத்தை அன்று தான். பரதன் மாண்டவி திருமணம் நடந்ததும் பங்குனி உத்திர நட்சத்திரத்தை அன்று தான். சத்ருகணன் ஸ்ருத கீர்த்தி இவங்களுடைய திருமணம் நடந்ததும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான். தசரத மைந்தர்கள் திருமணங்களை வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் அரங்கேறினது. அனைத்து தெய்வங்களுடைய திருமணத்தையும் பார்த்தோம். இப்போ வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னென்ன தெய்வங்களுக்கெல்லாம் வந்து தெய்வங்கள் தேவர்களுக்கெல்லாம் திருமணம் வந்து ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு கன்னி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண விரதம் கடைப்பிடிப்பாங்க. அந்த கல்யாண விரதம் வந்து கடைப்பிடிக்கும் போது பக்கத்தில் இருக்க தெய்வங்களை வந்து பார்த்திங்கன்னா திருமண கோலத்தில் இருக்க தெய்வங்களை வந்து சென்று போய் ஒரு பக்கத்தில் இருக்க ஆலயங்களில் வந்து திருமண கோலத்தோட தெய்வங்கள் இருந்தால் அதை வழிபாடு பண்ணால் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக கல்யாண விரதம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல கணவன் அமைவாங்க, நல்ல நீண்ட ஆயுஷோட நல்ல கணவன், எந்தவித பிரச்சனைகளையும் தராத கணவன் அமைவாங்க அப்படிங்கிறது அது ஊர்ஜிதமாக சொல்லலாம். ஜாதகத்தில் இப்போ தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் உள்ளவாளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் நான் சொல்லுவேன். ஏன்னா கல்யாண தோஷம் உள்ளவங்களுக்கு இது ஒரு இந்த பங்குனி உத்திர வழிபாடு ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னென்ன வந்து நம்ம வந்து யார் செய்யலாம், முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் யார் அப்படின்னு கேட்டால் செவ்வாய் தோஷம் உள்ளவங்க. செவ்வாயோட கிரக தேவதை தான் சுப்பிரமணியர். அப்போ செவ்வாயோட கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் அதாவது வீடு மனைகளுக்கு அதிபதியான ஒரு கிரகம் செவ்வாய் வந்து சகோதரத்தன்மையோடு, அதாவது தன்னோட சகோதரர்கள் பிரச்சனையை தரக்கூடிய மனிதர்கள், அதாவது சகோதரர்கள் இருக்காங்க எனக்கு வந்து எந்நேரமும் பிரச்சனையை தந்துக்கிட்டே இருக்காங்க என்னோட கூட பிறந்தவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக பங்குனி உத்திரம் வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. விரதம் இருக்க முடிஞ்சவா கண்டிப்பாக இருங்க. உபவாசம் இருக்கிறதுங்கிறது இது ரொம்ப ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா சிவபெருமானுடைய 8 விரதத்துலேயும் இது வந்துடுது. அப்போ இதோடைய ஸ்பெஷாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ கூடுதலான தன்மையாக வருது. சகோதர தன்மையில் பிரச்சனை இருக்குது அப்படி சொத்து பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து சகோதரனால் பிரச்சனை இருக்குன்னா இந்த விரதம் இருங்க. கண்டிப்பாக ஒரு அன்பு, பரஸ்பர அன்பு உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. ஒரு பந்துக்கள் இணையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்திர நட்சத்திர தினத்தன்று கோவில் ஆலயங்கள் சென்று வர்றது மிகப்பெரிய சிறப்பு. அபிஷேக ஆராதனைகள் பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு. உபவாசம் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் தண்ணீர் மட்டும் அருந்தி கூட உபவாசம் இருந்து கொள்ளலாம். அதுவும் இயலாதவர்கள், அதுவும் முடியாதவர்கள் கந்தசஷ்டி கவசம் கேட்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சுப்பிரமணியருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அது என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத். 108 முறை பாராயணம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
108 அரோகரா பாடுவது மிகப்பெரிய ஒரு சிறப்பு, சொல்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. உத்திர நட்சத்திரத்துடைய காயத்ரி மந்திரம் சொல்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. உத்திர நட்சத்திரத்துடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓம் மகா பகாய வித்மஹே மகா ஸ்ரேஷ்டாய தீமஹி தன்னோ உத்திர பால்குனி பிரசோதயாத். இதை வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ரெண்டு மந்திரங்களையும் நான் வந்து கொடுக்குறேன். 108 முறை அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு சொல்லிட்டு வாங்க. ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. பங்குனி உத்திரத்தில் வந்து நீங்கள் இந்த விரதம் இருந்து கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா சகல தோஷங்களும் கண்டிப்பாக நிச்சயமாக போகும். செவ்வாய் தோஷம் நான் சொல்லியிருக்கேன், குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். பூமி மனைகள் வேண்டுறவங்க, பூமியில் வந்து எனக்கு வீடு இருக்குது சார், இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா ரிச் லுக்காக வேணும், எனக்கு வந்து நல்லா அடையணும், கண்டிப்பாக நான் திரும்ப நல்ல விதமாக கட்டணும், புது மனை எனக்கு அமையணும், புது மனை கட்டிக்கிட்டு இருக்கேன் சார், நல்ல விதமாக முடியணும், எனக்கு வந்து திருமணம் கைகூடணும் அப்படின்னு நினைக்கிறவா நிச்சயமாக வீட்டில் வந்து திருமணங்கள் வந்து யாருக்கும் ஆகாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த பங்குனி உத்திரத்தோடைய வழிபாடை வந்து கடைபிடிங்க. நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பூரா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.